காஞ்சிபுரம் மாவட்டம் ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட குன்றத்தூர் ஒன்றியம் தரப்பாக்கம் ஊராட்சி தனியார் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் கலைஞர் உரிமைத் தொகை, வீட்டுமனை பட்டா, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு உள்ளிட்ட மனுக்களை காஞ்சி மாவட்ட தலைவர் ஆ. மனோகரனிடம் கொடுத்தனர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா. ம. அன்பரசன் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமாமகேஸ்வரி வந்தேமாதரம், தாசில்தார் செந்திரையன், ஊராட்சி மன்ற தலைவர் எஸ். பாண்டியன், திருநீர்மலை ஜெயக்குமார், ஒன்றிய கவுன்சிலர் அன்னம்மாள் மோகன், துணைத் தலைவர் சோனியா விநாயகம், வார்டு உறுப்பினர்கள் எஸ். மாலதி, காமாட்சி, ஜெயமாலா, சே. சரோஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கோடிகா வாங்க. உதயகுமார் சார் வந்து இந்து. அடுத்ததாக கால்நடை பராமரிப்பு தொடர்பாக தாது உப்பு கலவை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பிரேமலதா வாங்க. மணிகண்டன் வாங்க. மணிகண்டன்.